வாங்கண்ணே வாங்க.
தம்பி காப்பி தம்பி.
என்னண்ணே அதுக்குள்ளேயுமா 4 மணி ஆச்சு?
ஆமா தம்பி.
இன்னைக்கு நேரம் போனதே தெரியல பாருங்க. எல்லாரும் வாங்க, காஃபி வந்துருச்சு குடிக்க. முரளி வாப்பா, காஃபி வந்துருச்சு, குடிச்சிட்டு போய் வேலையை பாருங்க வாங்க.
என்னங்க தம்பி? ஏன் தம்பி ஓனர் இல்லையா?
இல்லைங்களே, நான் வெளியே போயிருக்காரு. எதுவும் முக்கியமான விஷயமா?
இந்த மாசம் டீ காப்பி காசு கொடுக்கணும், அதான்.
எவ்வளோன்னு கணக்கு பார்த்து சொல்லுங்கண்ணா, கொடுத்துடலாம். வாங்க காப்பி குடிச்சிட்டு வேலையை பார்க்கலாம்.
என்னங்கப்பா எடுத்துக்கோங்க.
ஏன் நீங்க எதுவும் குடிக்கலையா?
இல்லப்பா இதெல்லாம் குடிக்கல.
பேசாம வேலைக்கு ஒரு ஆள் வச்சுக்கலாம்லண்ணே. இங்கேயும் வரணும், அப்புறம் அங்கேயும் கடையும் பார்க்கணும், அப்புறம் மற்ற கடைங்களையும் கொண்டு போய் கொடுக்கணும். கடை வேலை அப்படியே கிடக்கும்ல, வரவங்க பார்த்துட்டுல போவாங்க.
இல்லப்பா பொண்டாட்டி உடம்பு சரியில்ல, அதனால வரல. பொண்டாட்டி இருந்தா தான் நமக்கு பிரச்சனையே இல்லையே. அவங்க கடையை பார்த்துக்குவாங்க, நம்ம போய் கடை கடைக்கு போயிட்டு டீ காப்பியை கொடுத்துட்டு வந்துடலாம். எங்க அவங்களுக்கு உடம்பு கொஞ்சம் நல்லானதுக்கு அப்புறம் தான் வருவாங்க, அது வரை கொஞ்சம் சிரமம் தான்.
ஆமாண்ணே ஆமாண்ணே, அதுவும் சரிதான்.
வெளியில இருந்து ஒரு ஆள் வச்சாலும் அவங்களுக்கு சம்பளம்ல கொடுக்கணும். அதுவே நம்ம ஆளுங்களே வேலை செஞ்சோம்னா அது காசு மிச்சம் தானே. அதனால வெளியில இருந்தெல்லாம் ஆளை கூப்பிடுறது இல்லையா, நம்மளே எல்லாத்தையும் பார்த்து பண்ணிக்கிறது.
ஆமாண்ணே, இப்பெல்லாம் சம்பளம் கொடுத்து கட்டுப்படி ஆக மாட்டேங்குது.
பெரிய கடை கண்ணி ஆரம்பிச்சோம்னா அந்த மாதிரி பண்ணலாம். நம்மளே தள்ளுவண்டி கடையை வச்சு பொழப்ப நடத்துறோம். இதுல நம்ம தானே வேலை செஞ்சாகணும். அண்ணே ஏதாவது வேலை இருந்தா கொடுங்கண்ணே.
வேலையில இல்ல, போமா போமா.
இந்த அம்மா ஏமா நவருமா, ஏமா நவருமா, ஏமா உனக்கு மண்டையில ஏதாவது இருக்கா? நவரு நவருன்னு சொல்லிட்டு இருக்கேன், அப்படியே மலை மாடு கணக்கா நின்னுகிட்டு இருக்க ரோட்ல.
என்ன சத்தமா கிடக்கு? சீதா,
ஏமா என்னமாச்சு அப்படியே விழுந்து கிடக்குற?
சீதா, சீதா எந்திரி.
யோ உனக்கு தெரிஞ்சதா? மலை மாடு மாதிரி நிக்குதியா ரோட்ல? அம்பட்டு நேரம் கத்திக்கிட்டு இருக்கேன், ஆள் அடிச்சிட்டு வரேன், காதே விழுகாம நிக்குது.
யோ, நீ எல்லாம் மனுஷனா நீ? ஒரு பொண்ணு இடிச்சு கீழே தள்ளிட்டு நீ பாட்டுக்கு வண்டியில ஒய்யாரமா உட்காந்துக்கிட்டு இருக்க.
ஏன் நம்ம நானே வேற அடிச்சு கீழே விழுந்த மாதிரி சொல்லிக்கிட்டு இருக்கிறேன், அதுவாதான் அங்கேயே நின்னுகிட்டு இருக்குது. நான் பாட்டுக்கு எத்தனை தடவை கத்திக்கிட்டே வர்றது?
வேற அது இதுன்னு சொல்லிக்கிட்டு இருந்தேன்னு வச்சுக்கோ, அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என் தங்கச்சிடா.
ஏங்க ஏங்க சாரிங்க, மன்னிச்சிருங்க. அவங்கள தான் வந்து ரோட்ல நின்னாங்க, நான் ஒன்றும் வேணும்னு இதெல்லாம் பண்ணல. அவங்கள தான் இங்கிட்டு கிராஸ் பண்ண வந்தாங்க, நான் கத்திக்கிட்டே தாங்க வந்தேன்.
கேரு, இந்நேரத்துக்கு என் தங்கச்சிக்கு மட்டும் வேற ஏதாவது ஆயிருந்துச்சுன்னு வச்சுக்க, உன்னை இங்கேயே தொலைச்சிருப்பேன்.
என்னங்க இப்படி எல்லாம் பேசுறீங்க? அவங்களா வேணும்னு இது பண்ணதுக்கு
ஏன் இங்கிட்ட எல்லாம் ரோடே இல்லையா? இங்க சந்துக்குள்ளதான் விடணுமா?
என்னங்க இப்படி பண்றீங்க?
கேரு, என்ன பண்ணுவேன்னு தெரியாது. சீதா, உனக்கு எதோ எங்கேயோ அடிபட்டு இருக்கா? சொல்லு சீதா,
ஏங்க லேசா தான் பட்டுச்சுங்க, அவங்களா தான் கீழே விழுந்தாங்க.
சொல்லு சீதா, எங்கேயும் அடிபட்டு இருக்கா?
இல்ல இங்கே அடிபடல.
அதனால உன்னை சும்மா விடுறேன். இந்நேரத்துக்கு என் தங்கச்சிக்கு மட்டும் ஏதாவது ஆயிருந்துச்சு, உன்னை உண்டல ஆக்கியிருப்பேன்.
சரி நான் போங்கய்யா. உன் தங்கச்சி அடக்கி வைக்க முடியல, என்னையும் வந்து அடக்குறான். காலங்கத்துல யார் மூஞ்சில முழிச்சானோ. சை.
என்னைக்கா இருந்தாலும் இந்த வழியில தானே வருவ, அன்னைக்கு வாடா உன்னைய பாத்துக்கிறேன். உனக்கு மண்டையில ஏதாவது இருக்குதா இல்லையா? இப்படியா நடந்து வருவ? வண்டிக்காரன் அம்புட்டு ஆள் நடிக்கிறானாமா, கண்டுக்காம நீ பாட்டுக்கு நின்னுகிட்டு இருக்க. உனக்கு என்னதான் பிரச்சனை?
நான் கொஞ்சம் உட்காந்துக்கிறேன்.
உடம்புக்கு எதுவும் பண்ணுதா சொல்லு, ஆஸ்பத்திரிக்கு எதுவும் போலாம்.
இல்ல ஒன்றும் இல்லை.
எதுனாலும் சொல்லு, சொல்லாம இருக்காம.
இல்ல எதுவும் இல்லை.
நீ யார் கூட வந்த முதல்ல?
தனியாக தான் வந்தேன்.
தனியா வந்தியா? வீட்டுல மாப்பிள்ள இருக்காங்க, அத்தை மாமாலாம் இருக்காங்க, எல்லாரும் இருக்கும்போது நீ எதுனத்துக்கு இங்க வந்த? டவுன்ல உனக்கு என்ன வேலை?
சும்மா தான் வந்தேன்.
கேரு அரைஞ்சு புடுவேன் சீதா, என்னன்னு சொல்லு. எதுவும் பிரச்சனையா? மறுபடியும் மாப்பிள்ளை கிட்ட ஏதோ பிரச்சனை பண்ணிட்டு வந்திருக்கியா?
என்னைய பார்த்தா எல்லாத்துக்கும் பிரச்சனை பண்ற மாதிரி தானே தெரியுது.
ஷப்பா, என்னன்னு சொல்லு, அப்பதானே நான் ஏதாவது பண்ண முடியும் என்னால முடிஞ்சத.
அப்பா சொல்லியிருப்பாரு தானே அவருக்கு வேலை போயிருச்சுன்னு.
ஆமா, மாப்பிள்ளைக்கு வேலை போயிடுச்சு நாங்க, இப்ப அதனால என்ன?
யார்கிட்ட ஃபோன் பண்ணி கேட்டாலும் வேலையே கிடைக்க மாட்டேங்குது. எனக்கு ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அதான் நானே என்னால் தானே அவருக்கு வேலை போச்சுன்னு வேலை தேடி வருவோன்ட்டு வந்தேன். ஆனால் யாருமே வேலை கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
வேலைன்றது சும்மா நினைச்சிட்டு இருக்கியா? போன உடனேமே கிடைக்கிறதுக்கு ஒரு வாரம் ஒரு மாசம் ஏன் வருஷ கணக்கா கூட வேலைக்காக அலைஞ்சுக்கிட்டு இருக்கிறவங்க எத்தனையோ பேர் இருக்காங்க. நினைச்சோன்னே எல்லாம் கிடைச்சிரும்னு நினைக்கிறியா? கம்முன்னு வீட்டுக்கு போ, வேலையெல்லாம் உடனே கிடைச்சிரும். நீ சம்பாரிச்சுதாங்க கோட்டை கட்டணும்னு எந்த அவசியமும் இல்லை. அதெல்லாம் மாப்பிள்ளை கிடைச்சிரும், அவர் படிச்ச படிப்புக்கு. கம்முன்னு வீட்டை பார்த்து போ.
இல்லை, எனக்கு வீட்டுக்கு போகவே கஷ்டமா இருக்கு. அத்தையும் மாமாவும் அவங்க பண்றதெல்லாம் பார்க்கும்போது எனக்கு சங்கடமா இருக்கு. ரொம்ப தப்பு தப்பா நடந்துட்டோமேன்னு. அதனாலதான் ஒரு பிராயச்சித்தமா வேலை ஒன்று தேடிட்டு போலான்னு வந்தேன்.
ஷோ சீதா, உனக்கு புரியுதா புரியலையா? வேலையெல்லாம் அவ்வளோ சீக்கிரம் கிடைக்காது. கம்முன்னு போ, மாப்பிள்ளைக்கு அதெல்லாம் நல்ல வேலை கிடைக்கும். அதெல்லாம் எக்ஸ்பீரியன்ஸ் இருக்கு, ஏதாவது பார்த்துக்கலாம் விடு. நானும் தெரிஞ்ச இடத்துல எல்லாம் சொல்லி வைக்கிறேன்.
இல்லை, நானும் வேலைக்கு போறேன்.
இங்கே பாரு, சும்மா எனக்கு கோவப்படுத்தாத சீதா. சரி வா, வந்து முதல்ல காஃபி குடி. நானே வண்டி எடுத்துட்டு போய் வீட்டில் கூட்டிட்டு போய் விடுறேன், வா.
ஒன்றும் வேண்டாம்.
கேரு வரியா இல்லையா?
நான் வரல, வேலை தேடி போறேன்.
கேரு, உனக்கு ஒரு கஷ்டம்னா எனக்கும் தான். முதல்ல வா, எந்திரி, முதல்ல எந்திரி. மச்சி என்னடா ஆச்சு, உம்முனே இருக்கிற?
இல்லடா, ஃபீஸ் கட்டணும்னு சொன்னாங்கல்ல, அம்மா காசு கொடுக்கல, நாளைக்கு தரேன் நாங்க. அதான் சார் எதுவும் சொல்லுவாரோன்னு யோசிச்சுட்டு இருக்கேன்.
அட பாவி, இதுக்கெல்லாமாடா கவலைப்பட்டுக்கிட்டு இருப்ப? நான்லாம் பாரு கொண்டே வரல, அதுக்கெல்லாம் என்ன பண்ண முடியும்? கட்டிக்கு போண்டா, எங்க போகுது?
ஏய், ஃபீஸ் கட்டிட்டியாடி? ஆ, அதெல்லாம் முன்னாடியே கட்டியாச்சுப்பா. ஏய், நீ?
ஆ, அதெல்லாம் கட்டிட்டேன்.
ஐயோ, நான் அப்பாட்ட கேட்டேன். அவர் ஃபோன் பேசிட்டு இருந்த அவசரத்தில் நான் வந்து கட்டிக்கிறேன்ட்டாரு. கட்டினாரா என்னன்னு தெரில. இப்போ சார் வந்து கேட்டால் என்ன சொல்றதுனே தெரியல.
ஏய் விடுப்பா, பாத்துக்கலாம். அதான் கட்டுறேன்னு சொல்லிட்டாருல, எப்படி கட்டிடுவாரு.
டேய் பாய்ஸ், அமௌண்ட் கட்டிட்டீங்களாடா நீங்களா?
யார பார்த்து நான் கேள்வி கேக்குற?
உன்னதான்டா பார்த்து கேக்குறேன்.
அதெல்லாம் கட்டளை.
அப்பாடா, நான் மட்டும் மாட்டிக்கணும்னு நினைச்சேன். தனியா போகாம எல்லாம் ஒண்ணா போறோமா, ரொம்ப சந்தோஷம்டா.
பாத்தியா மச்சி, பூவிலியும் கட்டளையாமா,
அவன் ஏன்டா சோகமா இருக்கான்?
அமௌண்ட் கட்டளையாமா. அதனால ஐயா சோகமா இருக்காரு. அவர்தான் பெரிய படிப்ஸாச்சே.
ஏய் விடு மச்சி, நானுமே கொண்டு வரல, பாத்துக்கலாம்.
இட கத்தாம இருக்க மாட்டீங்களா? வாழ வாழ வாழுன்னு கத்துறீங்கடா. இது என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க? மீன் மார்க்கெட் எது நினைச்சிட்டு இருக்கீங்களா?
ஐயோ சார் வந்துட்டாரு, கேப்பாரு இப்போ.
பூவிலி,
சார்.
உங்க அப்பா அமௌண்ட் பே பண்ணிட்டாங்க. ரிசிப்ட் வந்து ஆபீஸ் ரூம்ல வாங்கிக்குமா?
ஆ okay sir.
அந்த பொண்ணு கட்டிட்டா இப்ப நம்ம தான் என்ன பண்றதுன்னு தெரியல.
சரி, யாரெல்லாம் இன்னும் அமௌண்ட் பே பண்ணாம இருக்கீங்க? இன்னைக்கு தான் லாஸ்ட் டேன்னு சொன்னேன்ல. ஏண்டா எத்தனை தடவை படிச்சு படிச்சு சொன்னாலும் உங்க மண்டையில எல்லாம் ஏறவே ஏறாதா? இன்னைக்கு தான் லாஸ்ட் டேட்டுன்னு சொன்னேன்லடா.
இல்ல சார், நாளை கட்டிடுறேன் சார்.
நேத்து கேட்டா இன்னைக்கு, இன்னைக்கு கேட்டா நாளைக்கு, இப்படியே பண்ணிக்கிட்டு இருந்தா பரீட்சை எழுத முடியாது. இந்த மங்கூஸ் பண்ட, நீ கட்டிட்டியா? அதெல்லாம் கட்டியாச்சு சார். பாத்துக்கங்கடா, ஆடிக்கு ஒருக்க அமாவாசைக்கு ஒருக்க தான் வாரான். அவன்லாம் கட்டிட்டான். டெய்லியும் வந்தாலும் கட்டுறது இல்ல. நிக்க வச்சு அசிங்கப்படுத்தி விட்டாரு.
Sorry sir.
Shaba, மத்த கிளாஸ்ல எல்லாம் போய் பாருங்கடா, எள்ளுனா என்னையா நிக்கிறாங்க. சார், நீங்க போட்ட கூட நாங்க தாண்ட மாட்டோம் சார். நீங்க நில்லுனா நிப்போம், உட்காருனா தான் சார் உட்காருவோம். அதிக பிரசங்கித்தனம் பண்ண மாட்டோம் சார். இதுல இருக்குது பேப்பர் வரட்டும், அதுல பாத்துக்கிறேன். உக்காரு. விளக்கு என்ன? சரிடா, உங்க ரெண்டு பேர்த்துக்கும் சேர்த்து நானே கட்டிட்டேன். ரிசிப்ட் வாங்கிக்கோங்க. ஆனா அமௌண்ட் வந்தோடனே என் கையில கொண்டு வந்து கொடுத்துடணும். கொடுக்காம ஏமாத்திக்கிட்டு திரிஞ்சிங்க பிச்சு போடுவேன்.
Thank you sir, thank you sir.
ரொம்ப நன்றி ஐயா. உட்காருங்கடா. அந்த வானத்தை போல மனம் படைச்ச மன்னவனே. மங்குஸ் வண்ட வந்தேன்னு வச்சுக்க பிதிக்க போடுவேன். வாய மூடிக்கிட்டு இருக்கணும். அண்ணே, ஒரு பிளாக் டீனே.
ஆ இந்தா ஒரு நிமிஷம் தம்பி.
பிளாக் டீ தானே உனக்கு பிடிக்கும்?
ம்.
வேற ஏதாவது சாப்பிட்றியா?
இல்லை, எதுவும் வேண்டாம்.
அட வாங்கிக்க, ஏதாவது வாங்கி தரவா? சாப்பிட்றியா?
இல்லை, எதுவுமே ஒன்றும் வேண்டாம், எனக்கு பசி இல்லை.
அண்ணே, டீ பேப்பர் கப்பில் வேணானே, கிளாஸ்ல, கண்ணாடி கிளாஸ்ல கொடுத்துருங்க.
ஆ சரிப்பா. உனக்கு எதுவும் வாங்கிக்கலையா?
நான் இப்பதான் குடிச்சிட்டு இருந்தேன், உன்னை பார்த்தோன்னே தான் வந்தேன்.
வீட்டுக்கு போறியா இல்லையா?
அப்பப்போ போவேன், இல்லைன்னா இங்கே ரூம்லேயே தங்கிடுவேன்.
தம்பி இந்தாயா.
அண்ணே, சாப்பிட்றதுக்கு ஏதாவது இருக்கா?
இல்லையா, எல்லாமே தீந்துருச்சு.
ஓ சரிங்க அண்ணா. இந்தா குடி.
ஏன்னா எதுவுமே இல்லையா?
இல்லையா, இன்னைக்கு சீக்கிரமா வியாபாரம் முடிஞ்சிருச்சு.
சரிண்ணே சரிண்ணே. ஏன் நின்றுட்டே இருக்கவா? இந்த டேபிள்ல உட்காரு.
அதெல்லாம் ஒன்றும் வேண்டாம். ஏன்
என்னாச்சு சொல்லு.
இல்லை, எத்தனையோ தடவை உன்னை நான் ரொம்ப இதெல்லாம் பேசியிருக்கேன். உன்னைய நான் வீடு புதுசாக பால் காய்ச்சினப்ப கூட வீட்டுக்குள்ளே கூட வான்னு கூப்பிட்டதில்ல. அன்னைக்கு சாப்பாடு கூட போடலை. அப்படி இருந்தும் நான் கீழே அடிபட்டுட்டேன்னு எப்படி நீ எனக்காக வந்த?
அதுக்கு என்ன பண்ண முடியும்? எல்லாருக்கும் கோவம் இருக்கிறது தான். அதுக்கு நான் அதையே நினச்சிட்டு இருக்க முடியுமா? அதெல்லாம் நான் எப்பயோ மறந்துட்டேன். என்னதான் இருந்தாலும் நீ என் தங்கச்சி, உனக்கு ஒண்ணுன்னா நான் என்ன பார்த்துட்டா இருக்க முடியும்?
ஆனால் நான் உனக்கு இப்படி ஆயிருந்தேனா வந்திருப்பனான்னு கூட தெரியல.
அட விடு, அதுல என்ன இருக்குது? இதெல்லாம் ஒரு சாதாரண விஷயம். நானே முதல்ல வேலை கிடைக்காம அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு திரிஞ்சுக்கிட்டு இருந்தேன் ஊதாரித்தனமா. இப்போ எனக்கே ஒரு வேலை இருக்கு இல்லையா? ரொம்ப மாப்பிள்ளை அளவுக்கு சம்பாதிக்கலைனாலும் மாசம் 15,000 ரூபா. இனி ஒரு 3 மாசம் போக ஒரு 2000 3000 போட்டு தரேன்னு சொல்லியிருக்காங்க. அதனால பிரச்சனை இல்லை, எப்படியும் ஓட்டிடலாம். மாப்பிள்ளைக்கு ஒரு நல்ல வேலையை நான் தேடி தரேன். நீ அங்கிட்டு இங்கிட்டு அலைஞ்சுக்கிட்டு எதுவும் பண்ணிக்கிட்டு இருக்காத, கம்முன்னு வீட்டோட இரு, சரியா? ஏதாவது செலவுக்கு காசு வேணும்னா கூட கேளு, நான் தாரேன்.
சரி.
ஏய், இப்போ எதுக்கு அழுதுட்டு இருக்க?
இல்லை, ஒன்றும் இல்லை.
சரி, அந்த சைடில் ஹோட்டல் இருக்கு, இந்த டீயை குடிச்சு முடி. ஹோட்டலில் போய் சாப்பிட்டுட்டு அப்புறம் வீட்டுக்கு பார்சல் வாங்கிட்டு அப்புறம் வீட்டுக்கு போகலாம்.
இல்லை, உனக்கு எதுக்கு சிரமம்?
இதில் என்ன இருக்கு? என் தங்கச்சிக்கு தானே நான் செய்கிறேன்.
சாரிடா.
சாரி எல்லாம் கேட்குது என் தங்கச்சி.
முடியலடா, என்னால சத்தியமா முடியல. அம்மா பேச்ச கேட்டு ரொம்ப ரொம்ப தப்பெல்லாம் பண்ணிட்டேன்டா. அதுக்கான விளைவெல்லாம் அனுபவிக்கிறேன்.
இதுக்கு தான் அப்பயே சொன்னேன், அம்மா பேச்ச கேட்காத கேட்காதுன்னு. அம்மா பேச்ச கேட்டேன், காவியாவை விட்டேன். ஆனா இப்ப பாரு, இருக்க வீடு இல்லாம வாசல் இல்லாம அங்கே இங்கேயும் அலையிறேன். இதனால ஒன்றும் நான் குறைஞ்சிடல. இருந்தாலும் அம்மா பேச்ச கேட்டு நான் ரொம்ப பெரிய தப்பு பண்ணிட்டேன். அந்த தப்பு உன் வாழ்க்கையில நடந்துடக்கூடாதுன்னு தான் ஒவ்வொரு தடவையும் நான் சொல்லிக்கிட்டே இருந்தேன், அம்மா பேச்ச கேட்காத கேட்காதுன்னு. நீ தான் என் பேச்ச கேட்கவே இல்லை. சரி விடு, பார்த்துக்கலாம். மாப்பிளைக்கு வேலை இல்லை, அவ்வளோதானே, ஒரு வேலை வாங்கிக்கலாம்.
இல்லடா, அத்தையும் மாமாவும் ரொம்ப நல்லவங்களா இருக்காங்க. இதெல்லாம் தெரியாம அவங்களே ரொம்ப கஷ்டப்படுத்திருக்கேன். மாப்பிள்ளைய ரொம்ப கஷ்டப்படுத்திட்டேன்டா.
இங்க பாரு, உண்மையை சொல்ல போகணும்னா மாப்பிள்ளைக்கு தனி கொடுத்தன வரதுல எல்லாம் விருப்பமே இல்லை. ஆனால் அவர் வந்ததே உன்னை திருத்தி நல்வழிப்படுத்தணுன்ற ஒரே காரணத்துக்காக தான். நீ குடும்பத்தையும் எங்களையும் புரிஞ்சுக்கணுன்றதுக்காக தான். அதெல்லாம் நடந்துருச்சு. ஆனால் இப்போ மாப்பிள்ளைக்கு தான் வேலை போயிருச்சு. நம்மளால அவருக்கு தான் கஷ்டமா போச்சு. விடு, யார் கையில கல்லையாவது விழுந்தாவது நான் மாப்பிள்ளைக்கு வேலைக்கு ஏற்பாடு பண்றேன், சரியா?
சரி.
முதல்ல வேலை செஞ்ச கம்பெனில ஏதாவது பண்ண முடியுமான்னு நான் பாக்குறேன். ம்.
சரிண்ணே.
ஆத்தி, என் தங்கச்சி அண்ணன்லாம் சொல்றா. சரி சரி, டீயை குடி.
ஏக்கா, அதான் 2000 ரூபாய் கிடைச்சிருச்சுல, அப்புறமே ஏன் உம்முன்னு வரீங்க? நல்லா சிரிச்சு பேசி கலகலன்னு வர வேண்டியதானே. இன்னும் 1200 ரூபா வேணும்ல. ஏக்கா, அதான் ஆளுக்கு கலந்து போட்டு தரேன்னு சொன்னோம்ல, அப்புறமே உம்முன்னு வரீங்க. இல்லாமதா பையனை படிக்க வைக்கணும்னு ஆசைப்பட்டுட்டேன். ஆனா என்ன, கையில 10 காசு இல்லை. நம்மளும் இருக்கிறவங்களா இருந்தா கூட கேட்டோன்னே எடுத்து கொடுக்கலாம். நம்ம கையிலையும் 10 காசு இல்லை. அன்றாட பொழப்ப பொழைக்கிறதே பெரும் கஷ்டமா தான் இருக்கு. எமாடி, என்ன தப்பா நினைச்சுக்காத. இப்படியெல்லாம் ஒரு புருஷன் மாதிரி இருக்கவே கூடாதம்மா. பிள்ளைங்களை படிக்க வைக்கிறது கூட காசு செலவு பண்ணக்கூடாது. பொண்டாட்டி கையில 10 காசு கொடுக்க கூடாது. அடுத்த கையில கெஞ்சிக்கிட்டு நின்னா நல்லாவா இருக்குது? அந்த ஆளுக்கு அதெல்லாம் புரியாதும்மா. ஏக்கா, எனக்கு ஒரு யோசனை தோணுது. ஆனா நீங்க பண்ணுவீங்களா என்னன்னு தெரியலையே. என்னன்னு சொல்லுமா. நாங்கெல்லாம் குழுவுல தான் மொத்தமாக ஒரு 50,000 60,000ன்னு காசை வாங்கிட்டு அதுக்கப்புறம் வாரம் வாரம் இல்லைன்னா மாசம் மாசம் 2000 ரூபா அப்படின்னு சொல்லி கட்டிக்கிட்டு இருக்கோம். நீங்க பேசுறதுக்கு அந்த மாதிரி எதுவும் பண்ணலாம்ல? ஆமா சமந்தி, அந்த மாதிரி கூட பண்ணலாம். நாங்கெல்லாம் அப்படித்தான் வாங்கி கட்டுறோம். ஆமாங்க, ஃபர்ஸ்ட் ஒரு 50,000 20,000 ரூபா என்னமோ கொடுப்பாங்க. அதை ஒழுங்கா கட்டுறதை பார்த்துட்டு மேற்கொண்டு நிறைய பணம் கூட கொடுப்பாங்க. நம்ம ஒழுங்கா கட்டணும். வாரம் வாரம் வீட்டுக்கிட்டே வந்து வாங்கிட்டு போயிருவாங்க. ஆமாம்மா, யாருக்கிட்டையும் கை நீட்டிக்கிட்டு இவங்க கொடுப்பாங்க இவங்க கொடுப்பாங்கன்னு பார்த்துக்கிட்டு இருக்கணும்ல. இல்லை, நம்ம பாட்டுக்கு இந்த ரேஷன் கார்டு அது இதுன்னு என்னென்னமோ கேட்பாங்க. அதை மட்டும் கொடுத்து காசை வாங்கிட்டு அப்புறம் மாசம் மாசம் கட்டிக்க வேண்டித்தானே. இப்ப என்ன வேலைக்கு தானே போற, வீட்டோடயா இருக்க? ஆமாக்கா, அந்த மாதிரி கூட எதுவும் பண்ணலாங்க. பண்ணலாம். வீட்டுல அந்த மனுஷன் என்ன சொல்லுவதுன்னு தெரியலையே. ஆமா, இப்ப மட்டும் உங்க புருஷன் உங்களுக்கு அப்படியே காசை கொடுத்து தள்ளுறாரு அவர்கிட்ட கேட்கறதுக்கு. இப்பயும் கடன் உடனே வாங்கி தானே எல்லாம் பண்றீங்க வைக்கிறீங்க. சரி அமுதா, அப்போ நீ சொல்ற மாதிரி எதுவும் பண்ணிக்கலாம். நானு அந்த சார்கிட்ட எல்லாத்தையும் கேட்டுறேன். எப்படியும் நாளைக்கு நாளான்றைக்கு வருவாருன்னு நினைக்கிறேன். வியாழக்கிழமை தான் வருவாரு. நான் கேட்டுவிட்டு உங்கள்கிட்ட சொல்றேன். நீங்க அந்த பாமெல்லாம் எடுத்து வச்சுக்கோங்க. அப்புறம் கொடுத்து கையெழுத்து வாங்கிட்டு நம்ம காசு கையிலே கொடுத்துருவாங்க. ஆனா வாரம் வாரம் கரெக்டா கொடுத்துடணும்க்கா. ம் சரி அமுதா. நிரஞ்சனுக்காக கடனை உடனே வாங்கி எல்லாம் பண்றோம். அவன் வாழ்க்கை நல்லா இருந்தா அதுவே போதும். என்னை பார்க்கலினாலும் எனக்கு கவலை இல்லை. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நிச்சயம் எல்லாரும் நலமா இருப்பீங்க நம்புறோம். நம்மளோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காம லைக் பட்டனை தட்டி விடுங்க. ஏன்னா நீங்க கொடுக்குற ஒவ்வொரு லைக்ஸ் தான் மேற்கொண்டு நிறைய வீடியோஸ் அப்லோட் பண்றதுக்கு நமக்கு ஒரு மோட்டிவா இருக்கும். நம்மளோட வீடியோ உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியும் பார்க்கணும்னா மறக்காம ஷேர் பண்ணிடுங்க. சொந்தம் தொடர சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இன்று பிறந்த நாள் கொண்டாடுவோம் ரக்ஷிதா, நீங்க நீடோடி வாழணும் நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன். நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் தோழி அவங்களுடைய கணவர் குருசாமி இப்போ இந்த மண்ணுலகத்தில் இல்லை, அவங்க விண்ணுலகத்தில் இருக்காங்க. அவங்களுடைய பிறந்த நாளை அவங்க ஒவ்வொரு நாளுமே நினச்சிட்டு இருக்காங்க. ஸோ இன்னைக்கு அவருடைய பிறந்த நாள். அவங்க எங்கே இருந்தாலும் அவங்களுடைய ஆத்மா சாந்தி அடையணும்னு சொல்லி அவங்க குடும்பத்தினர் சார்பாகவும் என்னுடைய சார்பாகவும் வேண்டிக்கிறேன்.